karaikudi காஸ்மாஸ் லயன்ஸ் சங்கத்தின் புதிய நிர்வாகிகள் பணி ஏற்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் karaikudi காஸ்மாஸ் லயன்ஸ் அரங்கில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் புதிய நிர்வாகிகளை பதவியில் அமர்த்தி முன்னாள் ஆளுநர் லயன் நந்தகுமார் சிறப்புரையாற்றினார். புதிய உறுப்பினர்களை சங்கத்தில் இணைத்து முன்னாள் ஆளுநர் அறிவழகன் சிறப்புரையாற்றினார். சேவை திட்டங்களை நிறைவேற்றி முதலாம் துணை ஆளுநர் தே லயன் டாக்டர் ஆறுமுகம் சிறப்புரையாற்றினார். ஜிஎல்டி ஒருங்கிணைப்பாளர் லயன் சுப்புராஜ், லயன் ஸ்டாலின் ஆரோக்கியராஜ், வட்டார தலைவர் பொறி லயன் அஜீஸ் ஆகியோர் வாழ்த்துரையாற்றினார்கள். புதிய தலைவராக லயன் மேக்ஸ், செயலாளராக கோவிந்தசாமி, பொருளாளராக லயன் மதன்மோகன் ஆகியோர் பொறுப்பேற்றுக் கொண்டனர். மேலும் பயனாளிகளுக்கு தையல் மெஷின் ஒன்பது நபர்களுக்கும் சலவை பெட்டி, அரிசி, கல்வி உதவித்தொகை ஆகியவை இரண்டு லட்சத்து ஐம்பத்து ஆறாயிரம் மதிப்பில் செய்யப்பட்டது. ஐந்து புதிய உறுப்பினர்களும் பொறுப்பேற்றுக் கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சங்கத்தின் நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.